Chandra's Anjaraipetti இன்றைக்கி உங்களுக்கான ஒரு ரெசிபியாக மட்டன் லவ்வர்ஸ்க்காக காரசாரமாக பண்ணி எடுத்த மட்டன் சுக்கா. இதெல்லாம் வந்து வீட்லேயே பொடி பண்ணி நம்ம காரசாரமாக மட்டன் சுக்கா பண்ணியிருக்கோம். இது நெக்ஸ்ட் லெவலில் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் நம்ம சேனலில் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராம் எவ்ரிவேர். ஸோ ஓகேங்க, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ மட்டன் எடுத்திருக்கோம். எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு மசாலா அரைக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்பூன் தனியாக, 2 ஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் வந்து சீரகம் எடுத்திருக்கோம். இதெல்லாம் வந்து நல்லா செம்ம ஸ்பைஸியாக இருக்கும். 1 ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறம் ட்ரை சில்லி காஞ்ச மிளகா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 எடுத்திருக்கோம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஒரு 6 கருவேப்பிலை. இதை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. அப்படியே இதே ஆங்கிளில் வாங்க நம்ம இன்னொரு இன்க்ரீடியன்ஸையும் பார்ப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயமும் ஓகே, சின்ன வெங்காயமும் ஓகே. நாங்கள் வந்து 200 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கோம். இவ்வளோ தாங்க இன்க்ரீடியன்ஸ், ரொம்ப சிம்பிள் தான். வீட்டில் இருக்கிறத வச்சு நம்ம சும்மா இப்படின்றதுக்குள்ளே பண்ணிடலாம். இப்போ வாங்க வந்து மட்டனை எப்படி வேக வைக்கணுன்றதை நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்திருக்கோம். குக்கரில் வந்து இந்த மட்டனை க்ளீன் பண்ணி மட்டனை சேர்த்துருக்கோம். இது வந்து boneless mutton, with bone also fine, எது வந்தாலும் சூப்பராக தான் இருக்கும். ஸோ நாங்கள் போன்லெஸ் மட்டனை சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்க்குறோம். சரிங்களா? அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கியமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும் சேர்த்திங்கன்னா. நாங்கள் வந்து வீட்டில் பண்ண இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது வந்து சேர்த்துருக்கோம், 1 ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே என்ன பண்ண போகிறோம், 2 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா லைக் மட்டன் முழுகிற அளவுக்கு வந்தால் போதும், ரொம்பலாம் ஊற்றாதீங்க. மட்டன் வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டா போதும். ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அப்புறம் இன்னும் சின்ன இன்க்ரீடியன்ஸ் இருக்குது. வீட்டிலேயே பண்ண குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவுக்கு. இப்போ வந்து இந்த வீட்டில் பண்ண குழம்பு மிளகாத்தூள் வந்து உங்களுக்கு ஃபுல் வீடியோ வேணும்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் we need குழம்பு மிளகாத்தூள் சொல்லுங்கள், நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ இது எல்லாத்தையும் கலந்து விட்டு டேஸ்ட் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கர் போட்டு மூடி 5 to 6 whistle தாராளமாக வச்சு எடுத்துக்கோங்க. எல்லா விசில் அடங்கின பிறகு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உடனே திறந்து பார்க்கக்கூடாது. Because இந்த ப்ரெஷர் வந்து இறங்கின பிறகு தான் திறக்கணும். திறந்து பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி விட்டு மட்டனும் நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து நம்ம இதிலே ஒரு விஷயம் பண்ணலாம். இது வந்து நம்ம சூப்பாக கூட குடிக்கலாம். இந்த தண்ணியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உங்களுக்கு எப்படியோ லைக் உப்பு காரம்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ வந்து கொஞ்சமாக லெமன் பெப்பர் போட்டு குடிச்சிங்கன்னா நிஜமாக சூப்பு செம்மையாக இருக்கும். வேணும்னா மட்டன் பீஸ் கூட கொஞ்சமாக நீங்கள் புட்டு போட்டுக்கலாம். இதில் வந்து நாங்கள் கொரியண்டர் லீஃப் போட்டுருக்கோம், கொத்தமல்லி இலை போட்டு இதை நீங்கள் வந்து சூப்பாகவும் அப்படியே குடிக்கலாம். இதிலே வந்து இன்னொரு ரெசிபியும் நம்மளுக்கு கிடச்சிச்சு. ஓகே, இப்போ வந்து நான் பொடி சொன்னேன்ல, வாங்க அந்த பொடியை பறைக்க போகிறோம். அதுக்கான கரெக்டான டைம் வீடியோ மன மன மனன்னு மணக்க போகுது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்பூனு கொத்தமல்லி சீட்ஸ், அதான் கொரியண்டர் சீட்ஸ், 2 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 5 காஞ்ச மிளகா, ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை. இதெல்லாம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தீஞ்சு போகக்கூடாது, பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். இதை வறுக்க வறுக்க வீடெல்லாம் மணமாக மணக்கும். ஆக்சுவலாக இந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப உடம்புக்கு நல்லது. கடைங்களை எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியாது, பட் பெரிய பெரிய கடைங்களே இந்த மாதிரி பண்ணுவாங்க. பட் வீட்டில் பண்ணி சாப்பிட்றது கொஞ்சம் அடிஷ்னலாக நம்மளுக்கு பெரிய ப்ளஸ் இல்லையா. ஸோ இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்துட்டு ஒரு தட்டில் கொட்டி இதை ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு அடுத்த நொடி நம்ம வந்து இதை மிக்சியில் வந்து சேர்க்க போகிறோம். இது ஆக்சுவலாக நீங்கள் கையில் எடுத்து பார்க்கும்போது உடையணும், அதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. அது வரைக்கும் வறுத்து எடுத்து ஆற வச்சு மிக்சியில் கொட்டி நல்லா பொடியை அரைச்சி வச்சுக்கோங்க. நான் அந்த பொடி வந்து எப்படின்னா ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக கொர கொரன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்ம சுக்காக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ சுக்கா பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் நாங்கள் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம்.
எந்த எண்ணெயோ அதை நீங்கள் ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கோம். கொஞ்சம் நல்லா கடாய் வந்து அப்படியே சூடாகி வரட்டும். இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகி வரும்போது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை எடுத்திருக்கோம். கருவேப்பிலை கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரசாரமாக இருக்கிறதுக்காக பச்சை மிளகாய், இதுவும் பச்சை மிளகாய் ஃபஸ்ட்டு வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருக்குல்ல, நாங்கள் அதை நல்லா பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துருக்கோம். சேர்த்துக்கிட்டு இப்போ என்ன நல்லா வறுக்கணும். இது வந்து கொஞ்சம் பொன்னிறமாக ப்ரௌனிஷாக தீஞ்ச மாதிரி, பட் தீயக்கூடாது, அந்த அளவுக்கு வரணும். ஸோ நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஆல்ரெடி இப்போ கொஞ்சம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட் லெவலில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக இது இந்த மாதிரி வந்துடுச்சு உங்களுக்கு. ஸோ ஃபுல்லாக தீயில, பட் பொன்னிறமாக கண்ணாடி பதத்துக்கு வந்துச்சு. இப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், அந்த மட்டன் தண்ணியை ஊற்றிட்டு மட்டனையும் சேர்த்துப்போம். இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டாச்சு. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், கரண்டியை போட்டு கலர போகிறோம். அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த மட்டன் தண்ணி கொஞ்சமாக சுண்டி கொதிச்சு வரோம் பாருங்கள். அந்த டைமில் வந்து நம்ம பொடிச்சு வச்ச வீட்டில் அரைச்சி எடுத்த இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து கொஞ்சம் எல்லாமே சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் காரசாரமாக நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் எல்லாமே சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் எப்படி நல்லா சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நாங்கள் மட்டன் வந்து விசில் வச்சு எடுத்தோம் பார்த்தீங்களா, அதில் வந்து மிளகாத்தூள்லாம் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு வந்து காரம் கம்மியாக வேணால் நீங்கள் வந்து அதில் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, மஞ்சள் தூள் மட்டும், உப்பு மட்டும் போதும். ஓகேங்களா? ஸோ இப்போ பாருங்கள், பொடியை தூவி விட்டு நல்லா வதக்கி எடுக்கணும். செம்ம டேஸ்ட்டுங்க அது. மட்டன் ஸ்மெல் அப்படியே இந்த ஃப்ளேவரோட சேர்ந்து அப்படியே ஒரு டிஃப்ரெண்ட்டான யூனிவர்ஸை கொடுக்குது. அது அப்படியே மணந்துக்கிட்டே நல்லா கரண்டியை போட்டு வதக்கி எடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கடாயோட ஒட்டி நல்லா கொஞ்சம் கலர் மாறி வரும். அது வரைக்கும் நீங்கள் வறுத்து எடுக்கணும். இப்போ வந்து நான் அதையும் காட்டுறேன் எப்படி வரும்னு சொல்லிட்டு. பார்த்தீங்களா, ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம தட்டை போட்டு மூடிக்கலாம். தட்டை போட்டு மூடி நல்லா கொதிக்க வைங்க. இந்த மாதிரி நல்லா அது உள்ளுக்குள்ளேயே வந்து நல்லா மேலேயும் கீழேயுமா, ஸோ நல்லா லைட்டாக தம் கட்டின மாதிரி தான். ஸோ செம்மையாக அதோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும் எடுத்து பார்த்தீங்கன்னா. ஸோ கடையோட ஒட்டிருக்கு லைட்டான தீயில. இதுதான் வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி மட்டன் சுக்காக்கு. இந்த மாதிரி பண்ணி எடுத்திங்கன்னா நம்ம Chandra's Anjaraipetti ஸ்டைலில் காரசாரமான அடிப்பொலியான மட்டன் சுக்கா ரெடி. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி, நெய்பர்ஸ், ஆஃபீஸ் கொலீக்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக நம்ம சேனல் இதில் இருக்க கண்டென்ட் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் நிறைய வீடியோஸ் இருக்குது. ரீல்ஸ் பக்கம் நிறைய இன்ஸ்டண்ட்டாக பண்ணி எடுத்திருக்க வெரைட்டி ரெசிபிஸ், ஜூஸ், மொஜிட்டோஸ், நிறைய நான்வெஜ் கூட பண்ணியிருக்கோம். சீ ஃபுட், நான் சீ ஃபுட்ஸ், அதுக்கப்புறம் முக்கியமாக நிறைய நான்வெஜ் ரெசிபிஸ் இருக்குது. ஃபுல் வீடியோவில் கூட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நான்வெஜ் இருக்குது. இந்த மாதிரி இப்போ மட்டன் சுக்கா பண்ணல மாதிரி இறால வச்சு ஒரு சுக்கா மாதிரி அது செட்டிநாடு ஸ்டைலில் நாங்கள் பண்ணோம். அதுவும் நான் டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே பிங்க் பண்ணேன். முக்கியமாக மீன் குழம்பு, இதுக்கெல்லாம் செம்ம ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. தேங்காய் பால் மீன் குழம்பு, தேங்காய் பாறை மீன் குழம்பு, எங்கள் வீட்டில் பண்ணுற நார்மலான மீன் குழம்பு, இது எல்லாமே இருக்குது. So always you go ahead and watch. Thanks for வாட்சிங் the Chandra's Anjaraipetti, the taste of Chennai.